ஏன் வந்து தாஜுதீன் பாபாவுடைய நினைவகம் இங்கே இருக்கணும்? அவர் நாக்பூரை சேர்ந்தவர், அவருக்கும் அந்த shirdi பாபாவிற்கும் என்ன சம்பந்தம்? இது மாதிரி நிறைய பேர் கேட்பதுண்டு. மகான்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் எல்லாருடைய ஆத்மாவும் ஒன்று தான். அப்போ இது நம்ம அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கோம். பாபாவும் நிறைய நிரூபித்து காமிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த ஹஸ்ரத் தாஜுதீன் பாபா நம்முடைய shirdi பாபாவோடு சமகாலத்தில் வாழ்ந்தவர். கான்டெம்பரரி சயின்ஸ்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நம்முடைய shirdi பாபாவுடன் நேரடியாக ஒருவரை ஒருவர் பார்க்காவிட்டாலும் ரெண்டு பேருக்கும் உள்ள ஆத்ம தொடர்பு மிகவும் மிகவும் புனிதமானது. நாக்பூரை சேர்ந்த அந்த பூட்டி, ஸ்ரீமான் பூட்டி, அவர் தான் வந்து இந்த ஹஸ்ரத் தாஜுதீன் பாபா இருக்கிற இடத்துல இருக்கவர். அவர் தான் இந்த ஷிரடியினுடைய வாதா, பூட்டி வாதான்னு சொல்லுவோம் இல்லையா, இங்கே பாபா இருக்கக்கூடிய சமாதி மந்திரை கட்டினது அவர் தான். அப்போ அவர் கட்டி முடித்தோடனே அவர் பாபாவை அன்போடு நாக்பூருக்கு அழைச்சாராம். பாபா நாக்பூர் வாங்க, அங்கே வாங்க, என்னுடைய இல்லத்துக்கு அங்கே வாங்க, நாக்பூருக்கு நீங்கள் வரணும், உங்கள் பாதம் படணும்னு கூப்பிட்டப்ப, நான் நாக்பூருக்கு எதுக்கு வரணும் அப்படி, நாக்பூர் மக்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ இந்த பாபா சொன்னாராம், என்னுடைய தல்வார், தல்வார்னா வாள், என்னுடைய வாள் அங்கே இருக்கிறார், தடு ஹஸ்ரத் தாஜுதீன் பாபா, என்னுடைய வாள் அங்கே இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார், நான் அங்கே வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அவர் பார்த்து கொள்வார்னு சொன்னாராம் நம்ம தாஜுதீன் பாபாவை.